Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கும் சூப்பரான ஒரு ஸ்டோரின்னு சொல்ல முடியாது, இது ஒரு கருத்துன்னே சொல்லலாம். மகாபாரதத்தை பேஸ் பண்ணின ஒரு கருத்து தாங்க. கிருஷ்ணர்கிட்ட எப்போவுமே ஒரு 5 பொருள் இருக்கும். சங்கு, சக்கரம், வில், வாள், கதை. இந்த 5மே கிருஷ்ணர்கிட்ட இருக்கும் இல்லையா? பக்தியோடு கிருஷ்ணனை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே இது எல்லாமே எப்படி தெரியும்? ஒரு ஆபரணமாக தெரியும். அவரை வந்து நம்ம பக்தியாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக, ஒரு நம்ம கோயில் கருவறையில் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே தெரியும். ஆனால் இதே எதிரங்களுக்கு இதெல்லாம் ஆயுதமாக தெரியுமா? சக்கரம், வில், வாள், கதை இதெல்லாமே ஆயுதங்கள் அப்படின்னு சொன்னால் ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் சங்கு இருக்குதே, அது எப்படி ஆயுதமாகும் அப்படின்னு இப்படி தான் துரியோதனன்னு நினச்சி ஏமாந்து போகிறாரு. கண்ணபிரானுடைய உதவி வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அர்ஜுனனும் துவாரகைக்கு போகிறாரு, துரியோதனனும் போகிறாங்க. அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும், அதாவது உங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கும். தலைக்கணத்தோட துரியோதனன் கிருஷ்ணருடைய தலை பக்கத்தில் அமைஞ்சிருப்பார். அதே மாதிரி அர்ஜுனர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பாதத்தான தான் அமர்ந்து என்ன வேணும் முதல்ல பார்க்குறவங்களுக்கு தான் வந்து அவர் அருள் கொடுப்பாரு, அதாவது போரில் சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக கேட்க போவாங்க இல்லையா, அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. அவங்க 2 பேருமே தனித்தனியாக வர இருக்கிற போரில் நீங்கள் எங்களுக்கு உதவியாக இருக்கணும்னு கேட்குறாங்க. அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, தருமனுக்கு உதவி செய்வதாக முன்னாடியே நான் வாக்கு சொல்லிட்டேன். துரியோதனன் வந்து பார்க்குறாரு, சரி அப்படியானா நீங்கள் ஆயுதங்கள் எடுத்து போர் செய்யக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறான் துரியோதனன். யார்கிட்ட? கண்ணன் கிட்ட. கிருஷ்ணர் யோசிக்கிறாரு, சரின்னு ஒப்புக்கொள்கிறாரு. இதை கேட்டதுமே துரியோதனனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அர்ஜுனனும் கிருஷ்ணன்கிட்ட என்ன கேட்குறாரு தெரியுமா? நீங்கள் எனக்கு சாரதியாக இருக்கணும்னு கேட்குறாரு. அதுக்கும் சரின்னு மகிழ்ச்சியோட கிருஷ்ணர் ஒப்புக்கொள்கிறாரு. ஏன்னா தேரை ஓட்டும் சாரதிக்கு தான் எஜமானுடைய வெற்றியை அறிவிப்பதற்காக அடிக்கடி சங்கு ஊதும் உரிமை உண்டாம். அப்போ ஸ்ரீ கிருஷ்ணருடைய பஞ்சான்யம் அப்படிங்கிற சங்குக்கு எவ்வளோ பலம் இருக்குன்ற விஷயம் துரியோதனுக்கு முதல்ல தெரியலையாம். மகாபாரத போர் நடக்கும்போது தான் அதோட சக்தி எப்பேற்பட்டது அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. போர் நடக்கிற சமயத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் சங்கு ஊதிய போதெல்லாம் ஆயிரக்கணக்கான கௌரவ வீரர்கள் எப்படி மடிந்தார்கள் அப்படிங்கிறத துரியோதனன் நேரில் பார்த்துருக்காரு. அதன் பிறகு தான் அவன் யோசிச்சிருக்கான், ஸ்ரீ கிருஷ்ணருடைய சங்கு கூட ஒரு ஆயுதமாக மாறிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நிறைய பேர் சங்கை வந்து வீட்டில் வச்சு பூஜிக்கிறாங்க இல்லையா? சங்குக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. சங்கு பிறக்கிற கோயில் கூட இருக்குது இல்லையா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி இந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Bye bye.